சென்னையோட பழைய இலாக்காவில ஒரு சின்ன தெரு இருந்தது குக்கூர் முத்தே லேன் அங்கதான் ஒரு பழைய கடை இருந்தது பாதி எரிஞ்சு போய் பாதி இறங்கி போய் அதோட பேருதான் ரஜுவோட பரபரப்பான தோசை வடை அந்த கடையோட முதலாளி சண்டக்காரி வாயாடி அப்புறம் கனவுகளோட நிறைஞ்ச நம்மளுடைய பூவ போல ரஜு ரஜுவோட கனவு என்னன்னா அவளுடைய தோசை சென்டரை இந்தியா முழுக்க பிரபலமாக்கணும்னு

ஐயோ அப்பா இது என்னோட எக்ஸ்பெரிமெண்ட் பா வாய மூடு எந்த எக்ஸ்பெரிமெண்டும் தேவையில்லை அப்புறம் தோசையும் வேணாம் நான் எத்தனை தடவை சொல்றது பொண்ணுங்க இந்த மாதிரி வேலை செய்யறது எனக்கு பிடிக்காதுன்னு ஓ வீட்டுக்கு போ போய் வீட்டை பாத்துக்க கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் தான் பயன்படும் இந்த தோசை சென்டர் நடத்துறது கிடையாது கிளம்பு ஐயோ அப்பா கண்டிப்பா அவன் ரஜு தன்னுடைய தோசை சட்டரை இந்தியா முழுக்க ஓபன் பண்ணணும்னு நினைச்சா ஆனா அவளுடைய அப்பா இதெல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டு வேலைய பார்க்க சொல்லி வற்புறுத்தினாரு அவங்க அப்பாவோட பழைய எண்ணத்தினால அவளால முன்னேறி போக முடியல இப்ப அந்த கடவுள் தான் ரஜுவை இந்த மாதிரி குழப்பமான நிலையிலிருந்து இருந்து வெளியே எடுக்க முடியும் ஐயோ சாமி உங்களுக்கே தெரியும்ல என்னுடைய தோசை சென்டரை இந்தியா முழுக்க நான் பிரபலம் ஆக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஏன் எங்க அப்பா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு

இந்த மழை எங்க வந்தது இது ஒன்னு மழை காலமும் கிடையாதே இடி நின் பேஞ்ச மழையில ராஜ் ரொம்ப என்ஜாய் பண்ணா அப்போதான் அவ பார்த்தா தூரத்துல யாரோ ஒரு ஆளு நஞ்சிக்கிட்டு ண்டாரு ஏங்க அட ஏங்க அங்க எதுக்கு இப்படி நஞ்சிட்டு இருக்கீங்க இங்க வாங்க இங்க அந்த ஆளு அங்க இருந்து ராஜியோட கடைக்கு ஓடி வந்தாரு ஹா ஹா ராஜ் ஐயோ உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிடுச்சு ஆமாங்க இந்த ஜலதோஷம் ரொம்ப அதிகமாயிடுச்சு இருக்கட்டும் உங்களுக்கு இப்போ நான் டீ போட்டு கொடுக்கறேன் அதாவது நான் இங்க சுத்தி பார்க்கறதுக்காக வந்தேன் தனியா சோலோ ட்ரிப்ல ஆனா திடீர்னு இந்த மலை மொத்த பிளானையும் வீணாக்கிடுச்சு இதுக்கு மேல சுத்தி பார்க்க முடியாது ஆனாலும் பரவாயில்ல அட்லீஸ்ட் ஒதுங்கறதுக்காவது இடம் கிடைச்சதே ஐயோ ஒதுங்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க சாப்பிடறதுக்கு வந்தான் ஏதோ உங்களுக்கு சுட சுட டீ அப்புறம் சுட சுட தோசை அட என்னங்க அப்படி பாக்குறீங்க சாப்பிடுங்க இது நிஜமாவே தோசைங்களா ஆமா ஏன் ஏதோ கன்ஃபியூஷனா ஆக்சுவலா ராஜுவோட கை கலைய பத்தி நிறைய நம்பிக்கை இருந்தது ஆனா ராஜு அந்த தோசைய பார்த்தானே அத பார்த்துட்டு அதிர்ச்சி ஓ ராஜு மேடம் நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க ஐயோ என்னங்க சொல்றீங்க நான் என்னத்தை கொடுத்தேன் தோசை தானே கொடுத்தேன் இத பாருங்க நான் நிறைய தோசை சாப்பிட்டிருக்கேன் பாத்துருக்கேன் ஆனா என்னன்னு தெரியல இத பாக்கத்துக்கே எனக்கு ரொம்பவும் பயமா இருக்குங்க இதனால ஏதாவது ஏடா கூடமா என்ன சொன்ன நீ இல்ல இல்ல நான் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன் ராஜுவ பார்த்து பயந்துகிட்டு ராஜ் பேரு மூச்ச விட்டான் கடவுள் மேல நம்பிக்கை வச்சு முதல் வாய் எடுத்து வச்சான் அப்புறம் அவன் அதிர்ந்து போயிட்டான் அட என்னது இது இந்த தோசை இந்த தோசை வந்து இந்த தோசை வந்து என்ன இந்த தோசை ரொம்ப அற்புதமா இருக்குங்க என்ன நிஜமாவா ஆமாங்க இந்த தோசை இத பத்தி நான் என்னன்னு சொல்றது இந்த மாதிரி சுவையான தோசையை நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க மனசுக்கு என்ன தோணுதுன்னா யார் இந்த தோசையை செஞ்சாங்களோ அவங்க கையை தொடணுங்க அப்படியா சரி இந்த அங்க தொட்டு பாருங்க என்ன ஐயோ நீ தானே சொன்ன யார் இந்த தோசை செஞ்சாங்களோ அவங்க கையை தொட்டு பாக்கணும்னு ராஜு இந்த மாதிரி படபடன்னு பேசறத பார்த்துட்டு ராஜோட பேச்சே நின்னு போச்சு அப்புறம் நீங்க இந்த அளவுக்கு டாலண்டடா இருக்கீங்கனா இது ஏன் ஒரு வீடியோ எடுத்து சோஷியல் மீடியால போட கூடாது ஐயோ சோஷியல் மீடியாவா அப்படி நான் ஃபேமஸ் ஆயிடுவல்ல ஆமாங்க கண்டிப்பா அப்புறம் ஒரு தோசை பண்ணி கொடுத்தீங்களே அது ஃபேமஸ் ஆகிறதுக்கு தகுதியானதுங்க ராஜு சொன்னத கேட்டுட்டு ராஜு ஏழாம் வானத்தை போய் அடைஞ்சிட்டா அவர் ராஜோட மொபைல்ல இருந்து தன்னோட தோசையை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சா ஐயோ சுவாமி உங்களை நான் வெல்கம் பண்றேன் என்னுடைய காரசாரமான சாரமான சாக்லேட் தோசையோட ரெசிபி வீடியோக்கு ஸ்வாகத்தம் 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 கைஸ் ரஜு மேடம் போதும் போதும் இவ்வளோ எல்லாம் வெல்கம் பண்ண வேண்டாம் நாம ரெசிபில கவனத்தை செலுத்தணும் ஓகே ஓகே அப்ப நண்பர்களே முதல்ல ஒரு கிண்ணத்துல அரைச்சு வச்ச தோசை எடுத்துப்போம் அப்புறம் இதுல போட போறது கருஞ்சி போன டார்க் சாக்லேட் இது இப்ப நல்லா கலந்து தோசை கல்லுல ஊத்துவோம் ரஜு ரொம்ப ஆர்வத்தோட தோசையை ஊத்திக்கிட்டு இருந்தா இது வரைக்கும் அவ தன்னை ஒரு தன்னம்பிக்கையோட சந்தோஷமா இருந்தத உணரவே இல்ல ஐயோ என்னங்க என்னுடைய கால சாரமான சாக்லேட் தோசை ரெடி ஆயிடுச்சு இப்ப நாம இதுக்கு மேல ரைட் சில்லி பாதாமோட அலங்கரிப்போம் அப்புறம் இந்த தேங்காய் சட்னில டார்க் சாக்லேட்டை கலந்து சர்வ் பண்ணுவோம் சோ நண்பர்களே இதோ உங்களுக்காக ரஜு ஸ்பெஷல் காரசாரமான சாக்லேட் தோசா ஆ சீக்கிரமா சாப்பிடுங்க வாவ் வாவ் என்ன அற்புதம் ரஜு மேடம் நீங்க ரொம்ப அழகா ரெசிபியை சொல்லி கொடுக்கறீங்க அப்புறம் வீடியோவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்களே பாருங்களே இந்த வீடியோ இந்த உலகத்திலேயே உங்களை பெரிய ஃபேமஸ் ஆக்கிடும் ஐயோ நெஜ பாவா அட ஒப்ரானே ஆமாங்க ரஜு ஐயோ அப்பா நீங்க எங்கயா ஆமா நான்தான் ஆமா இங்க என்ன நடக்குது அதவும் இந்த பையன் கூட

ரஜுவோட அப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்புறம் அவர் கோபத்துல ரஜுவை வீட்டுல வச்சு கூட்டிட்டாரு பாவம் ரஜுவால எதுவுமே பண்ண முடியல எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது கனவு காண்றது தப்பா அப்பாவோட கடுமையான நடவடிக்கைனால ரஜு ரொம்பவே கவலை ஆயிட்டா அவளுக்கு எதுவுமே புரியல அவ்வளவு அவளுக்கு இது கூட தெரியல ராஜு அந்த வீடியோவை சோஷியல் மீடியால போட்டானா இல்லையான்னு கூட இப்ப அவ வீட்டு வேலைகள்ல மாட்டிக்கிட்டா அப்பா டீ ஹ்ம் নাম্বার இந்த தோசை சென்டரு இந்த பைதிகார உன்னுடைய ஒன்னுடைய மூலையிலிருந்து இறங்கி சரிங்கப்பா வேற போற ரஜு முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு உள்ள போய்க்கிட்டிருந்தா அப்பதான் எங்க தூரத்துல இருந்து ராஜு ஓடி வந்தான் ரஜு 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 மேடம் இந்த பையன் இங்க என்ன பண்றான் ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கப்பா ரஜு மேடம் நீங்க எங்க இருந்தீங்க இவ்வளவு நாளா தோசை சென்டருக்கும் வரவே இல்ல நான் உங்களுக்காக எவ்வளவு காத்துட்டு இருந்தேன் தெரியுமா இந்த பையனை நீ எதுக்காக இங்க வந்த முதல்ல இங்க இருந்து கிளம்ப போ முதல்ல இங்க இருந்து போ முடியாது என்னால இங்க இருந்து போக முடியாது ரஜு மேடம் உங்களுக்கு தெரியுமா உங்களுடைய வீடியோவை நான் சோஷியல் மீடியால போட்டேன் இல்லையா அது எத்தனை பேர் பார்த்தாங்க தெரியுமா அப்புறம் அதுல நிறைய கமெண்ட்ஸும் வந்துருச்சு ஐயோ நெசமாலுமா ஆ இப்போ அதுக்கு என்ன இத பாரு இதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது முதல்ல இங்க இருந்து கிளம்ப நான் தான் சொன்னேன்ல நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு ரஜு மேடம் உங்களுடைய கனவு இது நீங்க உங்க தோசை சென்டரை இந்தியா முழுக்க பிரபலமாக்கணும்னு இப்ப பாருங்க உங்களுடைய அந்த கனவு உண்மையாக போகுது மும்பைல ஒரு பெரிய ஹோட்டல் இருந்து உங்களை கூப்பிட்டு அவங்க அவங்க ஹோட்டல்ல உங்களுடைய தோசையை சேர்க்க போறாங்களாம் என்ன நிஜமாவா ஆமா இப்போவாவது இவங்கள தடுக்காதீங்க ரஜு மேடம் உண்மையிலே தரமசாலி இவங்கள முன்னேறி போக விடுங்க ராஜ் சொன்னதை கேட்டதும் ரஜு அப்பாவோட மனசு கரைய ஆரம்பிச்சது அவரு புரிஞ்சுகிட்டாரு ரஜுவ வீட்ல அடைச்சி வைக்க முடியாதுன்னு அவளுடைய கனவை நனவாக்குறதுக்கு அவளுக்கு ஆதரவு கொடுக்கணும்ன்றத அவர் புரிஞ்சுகிட்டாரு அப்பதான் அவளுடைய வாழ்க்கையில அவளுடைய எண்ணத்துல நிறைவேற முடியும் சரிமா ராஜு நீ மும்பைக்கு போ நான் இங்க எல்லாத்தையும் பாத்துக்கறேன் For Appa. Thank you.